நீதி தலைவர்கள் இரண்டாம் அதிகாரம் பொக்கிமில் ஆண்டவரின் தூதர் ஆண்டின் தூதர் கில்காலிலிருந்து பொக்கிமுக்கு சென்று கூறியது நான் உங்களை எயிட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்தேன் உங்கள் மூதாதையருக்கு வாக்களித்த நாட்டுக்கு உங்களை கூட்டி வந்தேன் உங்களுடன் செய்து கொண்ட எனது உடன்படிக்கையை என்றுமே முடிக்க மாட்டேன் நீங்கள் இந்நாட்டில் வாழ்வதுடன் உடன்படிக்கை செய்யக்கூடாது அவருடைய பழிப்பிடங்களை தகர்த்தறியுங்கள் என்று கூறியிருந்தேன் நீங்களோ என் குரலை கேட்கவில்லை நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் ஆகவே இப்பொழுது கூறுகின்றேன் நான் அவர்களை உங்கள் முன்னிலிருந்து துரத்திவிட மாட்டேன் அவர்கள் உங்களுக்கு முன்பாக இருப்பார்கள் அவர்கள் தெய்வங்கள் உங்களுக்கு கன்னியாக இருப்பார்கள் ஆண்டின் தூதர் இவ்வார்த்தைகளை எல்லாம் மக்களிடம் கூறியதும் மக்கள் தங்கள் குரலை எழுப்பி அழுதனர் அவ்விடத்தின் பெயரை என யோசுவா பலியிட்டனர் மக்களை அனுப்பிவிட அவர்கள் ஒவ்வொருவரும் தம் சொத்தாகிய உடைமையாக்கிக் கொள்ள சென்றனர் யோசுவாவின் வாழ்நாள் முழுவதிலும் யோசுவாவுக்கு பின் வாழ்ந்த முதியோரின் நாள்களிலும் மக்கள் ஆண்டவருக்கு ஊதியம் புரிந்து வந்தனர் ஆண்டவர் இஸ்ரேலுக்கு செய்த மாபெரும் செயல்கள் அனைத்தையும் அம்முதியோர் கண்டிருந்தனர் நூனின் மகனும் யோசுவா அவருக்கு நூற்று பத்து காகசு மலைக்கு வடக்கே எப்ராஹ் மலைநாட்டில் அவரது உரிமை நிலத்தின் எல்லையிலிருந்த திம்னத் கிரேசில் அவரை அடக்கம் செய்தனர் அத்தலைமுறையினரும் தம் மூதாதரைப் போல இருந்தனர் அவர்களுக்கு பின் வந்த தலைமுறையினர் ஆண்டவரையோ அவர் இஸ்ரேல் மக்களுக்கு செய்ததையோ அறிந்திருக்கவில்லை இஸ்ரேல் ஆண்டர் விட்டு விலகுதல் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரின் பார்வையில் தீயதனப்பட்டதை செய்தனர் அவர்கள் பாகல்களுக்கு ஊடியம் செய்தனர் அவர்கள் தங்கள் மூதாதையரை எய்த்து நாட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்த தங்கள் மூதாதையின் கடவுளாகி ஆண்டவரை கைவிட்டனர் தங்களை சுற்றி வாழ்ந்த மக்களினங்களின் தெய்வங்களை பின்பற்றி வழிபட்டு ஆண்டவருக்கு சினம் ஊட்டினர் அவர்கள் ஆண்டவரை கைவிட்டு பாகாலுக்கும் அஸ்தரோத்துக்கும் ஊடியம் செய்தனர் இஸ்ரேலின் மேல் ஆண்டவரின் கோப கனன்றது எனவே அவர் கொள்ளையடிப்போரிடம் அவர்களை ஒப்படைக்க அவர்களும் அவர்களை கொள்ளையடித்தனர் அவர்களை சூழ்ந்திருந்த எதிரிடம் ஆண்டவர் அவர்களை விற்றார் அதனால் அவர்கள் எதிரிலும் முன் அவர்களால் எதிர்த்து நிற்க இயலாமல் போயிற்று ஆண்டவர் அவர்களுக்கு ஆணையிட்டு கூறியது போல் அவர்கள் போருக்கு சென்றபொழுதெல்லாம் ஆண்டவன் கை அவர்களுக்கு எதிராக தீமை விளைவித்தது அவர்கள் பெரும் துயரத்துக்கு உள்ளாயினர் ஆண்டவர் நீதி தலைவர்களை எழ செய்தார் அவர்கள் அவர்களை கொள்ளையடித்தவரின் கையிலிருந்து விடுவித்தனர் ஆயினும் அவர்கள் தங்கள் நீதி தலைவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை ஏனெனில் அவர்கள் வேற்று தெய்வங்களை பின்பற்றி தொழுது தங்கள் ஆண்டன் கட்டைகளுக்கு செவி கொடுத்து நடந்த நெறிமுறையை விட்டு விரைவில் விலகினர் ஆண்டபர் அவர்களுக்காக நீதி தலைவர்களை இழை செய்த பொழுதெல்லாம் அவர் அந்த தலைவர்களுடனிருந்து அத்தலைவர்களின் வாழ்நாள் முழுவதிலும் எதிரின் கையிலிருந்து மக்களை விடுவித்தார் ஏனெனில் துன்புறுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்ட அவர்களின் ஆண்டவர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டார் ஆனால் அவர்கள் ஒவ்வொரு தலைவர்கள் வேற்று தெய்வங்களை பின்பற்றியும் அவற்றுக்கு ஊதியம் செய்தும் அவற்றை வழிபட்டும் தங்கள் மூதாதரை விட இழிவாக நடந்தனர் அவருடைய தீய பழக்கங்களையும் முரட்டத்தனமான நடத்தையும் விட்டு அகலவில்லை எனவே இஸ்ரேலின் மேல் ஆண்டவரின் கோபக்கனல் கனன்றது அவர் இம்மக்களின் மூதாதையர் கை கொள்ளுமாறு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை இவர்கள் மீறிவிட்டனர் என் குரலுக்கு செவி கொடுக்கவில்லை ஆகவே நானும் யோசுவா இறக்கும்பொழுது விட்டுவைத்த வேற்றினத்தாரை இவர்கள் முன்னிருந்து இனியும் விரட்ட மாட்டேன் ஆண்டவரது நெறிமுறையில் நடப்பதில் இஸ்ரேல் மூதாதையர் கவனமாக இருந்தது போல் இஸ்ரேலரும் கவனமாக இருக்கின்றார்களா இல்லையா என இவர்களை கொண்டு நான் சோதிக்கின்றேன் என்றார் எனவே ஆண்டவர் இந்த வேற்றினத்தாரை யோசுவாவிடம் ஒப்படைக்காமலும் விரைவில் விரட்டாமலும் விட்டு வைத்தார்